அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடி ஆரம்பமாயிடுச்சு. இது ஆரம்பம்தான், இனிமேல்தான் ஆட்டமே இருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியப் பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி போட்டார். இது இந்திய பொருளாதாரத்துக்கு பெரிய அச்சுறுத்தலா பார்க்கப்பட்டது. ஆனா இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா லவ்லி புரொஃபஷனல் யூனிவர்சிட்டி எல்பியூ ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. அவங்க வளாகத்துல கோகோ கோலா, பெப்சி மாதிரி அமெரிக்க பானங்களை முழுசா தடை பண்ணிட்டாங்க. இந்த முடிவை எடுத்தது மாநிலங்களவை எம்பியான டாக்டர் அசோக் குமார் மித்தல். அவர், நம்ம முன்னோர்கள் அந்நியப் பொருட்களை தூக்கி எறியும் போது நம்மால் ஏன் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க முடியாதுன்னு கேட்டிருக்கிறார். அவரோட இந்த சுதேசி டூ பாயிண்ட் ஜீரோ பிரச்சாரத்துக்கு இந்தியா முழுக்க ஆதரவு பெருகிட்டு வருது. நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் படிக்கிற இந்த பல்கலைக்கழகம் எடுத்த இந்த முடிவு மற்ற இடங்களுக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பிரதமர் மோடியும் உள்நாட்டுப் பொருட்களை வாங்கச் சொல்லி வலியுறுத்தியிருக்கார். இந்தியா இந்த அழுத்தத்தை தாங்கும்னு நம்பிக்கை கொடுத்திருக்கார். இந்த மாதிரி பதிலடி நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்கு புரியும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலைமையில அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க நீங்க தயாரா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.